வணக்கம் நண்பர்களே. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்பது வினைத்திட்பம் அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கிற 664வது குறள் ஆகும். அதற்கு பொருள் நமக்கு தெரியும். வாய் வீச்சாக சொல்லுதல் எல்லோருக்கும் எளியதாக இருக்கிறது. ஆனால் தாங்கள் சொல்லுகிற வண்ணம் அவர்கள் செயல்படுவதில்லை, அது அவர்களுக்கு கடினமாக இருக்கிறது என்று வள்ளுவ பெருந்தகை விமர்சித்திருக்கிறார். இந்த திண்ணை பேச்சு வீரரிடம் ஒரு கண்ணாயிருக்கணும் அண்ணாச்சி என்று பட்டுக்கோட்டை கூட அதனை திரைமொழியிலே நமக்கு தந்திருக்கிறார். ஞானக்கூத்தன் என்கிற புதுக்கவிஞன் அதே செய்தியை மிக கேலியாக புதுக்கவிதையின் தொடக்க நிலையிலே பதிவு செய்திருக்கிறார். பாகிஸ்தானி சொல்றானா பயந்தாங்கொள்ளியா நாமெல்லாம், சீனாக்காரன் சொல்றானா சண்டை நமக்கு தெரியாதா, இலங்கைக்காரன் சொல்றானா எழுத நமக்கு வாராதா, எடுப்பார் கையில் பிள்ளை என்று ருஷ்யாக்காரன் சொல்றானா, பேச்சு நமக்கு கைவருமே அதை எந்த பயலும் சொன்னானா என்று மிக கேலியாக அந்த கவிதையை முடித்திருப்பார். பாகிஸ்தானியர்கள் இந்தியர்களை பார்த்து பயந்தாங்குழிகள் என்று சொல்கிறார்கள். சீனாக்காரர்கள் நமக்கு சண்டை தெரியாது என்று சொல்கிறார்களாம். இலங்கைக்காரன் நமக்கு எழுதத் தெரியாது என்று சொல்கிறானாம். எடுப்பார் கையில் பிள்ளை போல நாம் இருக்கிறோம் என்று ருசியாக்காரன் சொல்லுகிறான். ஆனால் பேச்சு நமக்கு கைவருமே அதை எந்த பயலும் சொன்னானா என்று ஞானக்கூத்தன் அங்கத சுவையோடு அந்த கவிதையை எழுதியிருக்கிறார். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், எதை பின்பற்ற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ அல்லது மற்றவர்களிடத்தில் சொல்கிறோமோ அதிலே சில அடிகளாவது நாம் செயல்பட்டும் இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட நண்பர்கள் அதை குறித்து பேசுகிற போது கருத்தியல் தளம், செயல் தளம் என்ற இரண்டு தண்டவாளங்களும் சமமாக அமைக்கப்பட்டால்தான் வாழ்க்கை என்கிற தொடர் வண்டி சில மீட்டர் தூரமாவது நகர்ந்து சென்றிருக்கும். ஆனால் ஒரு இடத்திலே மிக நீண்ட கருத்து இருக்கிறது. ஏழைகளுக்கு உதவ வேண்டும், அடித்தட்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் வாழ்க்கையிலே எதுவும் செய்யாமல் காரண காரியங்களை சொல்லி தட்டி கழிக்கிறார் என்றால் நாம் வெறும் பேச்சு வீரர்களாக மட்டுமே இருப்போம். எனவே வள்ளுவன் தொடங்கி ஞானக்கூத்தன் சொல்லி இருக்கிற செய்திகளை ஏற்று நம்மால் முடிந்த செயல்களை சொல்வோம், அதற்கு சமமாக பின்பற்றுவோம். நன்றி, வணக்கம்.